ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே வந்து ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். ரொம்ப நாளாச்சு, என்னன்னு தெரியல. தினமும் போடணும்னு ஆரம்பிக்கும் போதே வந்து வீடியோ வந்து போட முடிய மாட்டேங்குது. ஸோ அதனால் எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்லா உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பல்லு வலிக்கு வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks. But அதை ரிப்ளை பண்ண முடியல என்னால். நான் படித்தேன். Thank you so much. Maybe 30, அதில் ஒரு கமெண்ட் வந்து 30 வயசுக்கு தான் பல்லு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போ 24 முடிஞ்சு மே மாதம், இல்லை, 25 முடிஞ்சு மே மாதம் வந்து 26 ஆக போகுது. மேபி அதனால் அந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க கூட சொல்லியிருந்தாங்க, 25 இல்லைன்னா 26க்குள்ளே வந்து உனக்கு வந்து பல்லு வளரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. மேபி அப்படி கூட இருக்கலாம். வலி தாங்க முடியாமல் இருந்ததுனால. இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து க்யூர் ஆகிடுச்சு. ரொம்பவே வந்து ரிலாக்ஸாக இருக்குது. ஏன்னா எந்த வேலையும் என்னால் வந்து செய்யவே முடிய மாட்டேங்குது. இப்போ ரெகுலராக வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அது இல்லாமல் அதை போன உடனே இருமல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா ப்ளீஸ் இருமலுக்காகவாச்சும் கொஞ்சம் சொல்லுங்கள். என்னன்னு தெரியல, தொண்டை, அதுக்கப்புறம் இது எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டாலும் கம்மியாக மாட்டேங்குது. இருமல் வந்துக்கிட்டே இருக்கு. நைட் முழுக்க தூங்கவே முடியல என்னால். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருந்தேன்னா கூட இருமல் வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் மாமியார் வந்து சொன்னாங்க, கஞ்சி சாப்பாடோட கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, பாய், அது வந்து சாப்பிட சொன்னாங்க. அதை கொஞ்சம் குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் இதெல்லாம் வலி கம்மியாக இருக்குது. பட் ப்ராப்பராக வந்து வலி எல்லாமே எதுவுமே கம்மியாகல. ஒன்று ஈவினிங் வரைக்கும் பார்ப்பேன். வேலை செஞ்சுட்டு 5 மணிக்கு வந்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சனிக்கிழமை வந்து நான், என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாருமே வந்து இஎஸ்ஐ போயிருந்தோம். அதை தான் நான் உங்களுக்கு வந்து vlog-ஆகவே வந்து எடுத்திருந்தேன். அதை வந்து ஷேர் பண்ணணும், ஷேர் பண்ணணும்னு அன்றைக்கே வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். அன்றைக்கும் எனக்கு சுத்தமாக முடியல. இருமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வேலைங்க எல்லாமே இருந்ததுனால என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியல. நான் இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நாளைக்கு வீடியோ போடுறதுக்காக கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு இது பண்ணுறேன். ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வீடியோஸ் இப்போ வந்து அதிகமாக வர்றதும் இல்லை. நீங்கள் வந்து திட்டிக்கினே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலராக ஒரே வீடியோவே கொடுக்கக்கூடாது, ஒரே கண்டென்ட்டை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு. இல்லை நீங்கள் டே விலாகவே போடுங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ஃபுல்லாக டே vlog, full day vlog எப்படி போகுது அப்படின்றத நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பை.
அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி போச்சு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து நான் என்னென்ன மெடிசன்ஸ் கொண்டு வந்தேன். எனக்கு வந்து அந்த புக் எல்லாமே எதுவும் இன்னும் ரெடி பண்ணல. ஆமாம், ஞாபகம் வந்துச்சு. இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். எனக்கும் இஎஸ்ஐ புக்குக்கு வந்து இது பண்ணுறதுக்கு அடுத்த மாதம் நானும் இஎஸ்ஐ போய் வாங்கிட்டு வரணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன், என்ன ஏதுன்ட்டு நான் திருப்பி உங்ககிட்ட காமிக்கிறேன். எனக்கு அவங்க வாங்கினதில் எனக்கு பாதி கொடுத்தாங்க, அதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் இஎஸ்ஐக்கு வந்து வந்தாச்சு. நான் அதுக்கப்புறம் ஒரு அக்கா வந்து எங்களுக்கு அது வந்து இல்லை புக்கு. மற்ற மூணு பேருக்குமே வந்து புக் எல்லாமே இருக்குது பாருங்கள், புக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு இடத்துல தலைவலிக்காக வாங்கினது. அதுக்கப்புறம் மூஸ் ஸ்ப்ரே மாதிரி கொடுத்தாங்க. வேறு இடத்துக்கு போகலாம், அங்கே வந்து நல்லா கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து வைஷு இன்னொரு அக்காவும் வந்து அவங்களுக்கு வந்து பாதம் வெடிப்புக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த டப்பா தான் அது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து சத்து மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புக்கு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பேப்பர் இருக்கும். இது வந்து வைஷுக்காக வாங்கினது. வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஸ்ப்ரே எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வைஷு அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாருமே நாங்கள் வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி ஃபுல்லாகவே. ஏன்னா அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ஒரு 2 ஹவர் அவ்வளோதான். அதுவே வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பழைய ஞாபகங்கள்லாம் வந்து இருந்துச்சு. இந்த ரோடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போது, எனக்கு அப்போ வந்து 13 வயசு, அப்போலேருந்தே நான் வந்து வேலைக்கு போயிட்டுருப்பேன். அப்போ வந்து ஒரு ஷூ கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போவேன். இந்த ரோட்லேயே தான் நான் வந்து போவேன். அந்த இது ரோடு வந்து ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க, மத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சைட்லேயே வந்து நான் வந்து ஒரு மத்தத்துக்கு உள்ளே போகிறதுக்கு வந்து ஒரு வழி இருக்குது. அங்கே தான் வந்து உள்ளே போவேன். நடந்துக்கிட்டே வந்து போவேன். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு காடு மாதிரி இருக்கும். அந்த காடை தாண்டி வர்ற மாதிரி இருக்கும். அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த இடம்லாம் அப்போது வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த காடு மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து டிவிஎஸ்க்கு பின்னாடி, டிவிஎஸ் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி இது. அதை வந்து பார்க்கும்போது உண்மையாகவே இப்போல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கட்டடங்கள் எல்லாம் கட்டிட்டு ஃபுல்லாகவே வந்து கம்பெனிங்க, ரூம்ஸு, ரெண்ட்ஸு அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து அப்போ 13 வயசுன்னு வச்சுக்கோங்க எனக்கு. அப்போது வந்து எனக்கு நானும் பார்த்துருக்கேன், இந்த இடத்துலலாம் வந்திருக்கேன். அப்போ வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து மரம், செடி, கொடிங்க அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு ரோடு போட்டிருக்காங்க. அப்போ வந்து ஒரே சைடு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வைஷு வந்து நான் என்னென்ன காமெடி பண்ணிவிட்டு அவளை வச்சு இது பண்ணேன்னு நீங்களே பாருங்கள். பாவம், ஷாலை பிடிச்சிக்கோ அப்படின்னா அதை தாண்டி மற்ற எல்லாத்தையுமே நான் அவகிட்ட பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவள் வண்டி ஓட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னாடி வந்து ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க, நான், வைஷு, அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா, அவங்களும் மூணு பேர் நாங்கள் வந்து வண்டியில் உட்காந்துக்கிட்டு இருந்தோம்.
தொண்டை வேறு கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் சுத்தமாக வந்து தொண்டை ரீக்ரியேஷன் பண்ணவே முடியல. ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இருமல் வந்து வந்துடுது. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரோடு ஃபுல்லாகவே வந்து சூப்பராக இருக்கும். முன்னாடி வந்து செடிங்கெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பூ பூக்கும். இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் நல்லா வெயில் அடிக்கிது அப்படின்றதுனால இது பண்ணுது பாருங்கள். இந்த வழியாக தான், ஓகேங்களா, இந்த வழியாக தான் நான் வந்து போவேன். இன்னொரு சைடு இந்த பக்கம் வந்து நான் அந்த பக்கம் காமிக்கல, கொஞ்சம் வண்டியில் போகிறதுனால ஸ்பீடாக போயிட்டுருந்தா அதனால் இதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். அந்த பக்கம் பின்னாடி வந்து காடாக இருக்கும், இன்னுமே காடாக இருக்கும். பட் முன்னே இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டிருக்கு காடு வந்து. அதை பார்த்த உடனே எங்கள் வீடு தெரியும் கொஞ்சம் லைட்டாகவே இங்கேருந்து நான் பார்த்தேன் அப்படின்னா. கோவில் ஒரு கோவில் இருக்கும், முனீஸ்வர் கோவில். அதெல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே வந்து அதாவது இது பாருங்கள், இந்த சைடு இதை பாருங்கள், லாஸ்ட்டில் அங்கே ஒரு கோவில் மாதிரி தெரியுது பாருங்கள். இப்போது சைடில் காமிச்சு பார்த்தீங்களா, காமிச்சிட்டு இப்படி உடனே திரும்பிட்டு பார்த்தீங்களா, இங்கிருந்து பார்த்தேன்னா எனக்கு நான் பார்க்கும்போது எங்கள் வீடு தெரிஞ்சிச்சு லைட்டாக. ஆனால் ரொம்ப கிளியராக கிடையாது. ரொம்பவே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இந்த மாதிரி ஹனுமான் சிலை வந்து வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் நானும் அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஐஸ்கிரீம் இதுக்கு போனோம். அநியாயங்க, ஒரு எல்லாரும் சேர்ந்து போகணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு ஐஸ்கிரீம் 100 ரூபான்னு வாங்கிட்டாங்க. அதுக்கு 20 ரூபா 30 ரூபா கொடுத்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போயிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க கூடயே வந்து சாப்பிட்டுட்டோம். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து மூவ் மாதிரி. கை காலெல்லாம் வலி வந்துச்சு அப்படின்னா, எனக்கு அதிகமாக இடுப்பு வலிக்குது, அதனால் இது ஒன்று வாங்கினேன். இது வந்து வைஷு எனக்கு வந்து கொடுத்துட்டா. இது வந்து ஸ்ப்ரே, மூவ் ஸ்ப்ரே மாதிரி, இடுப்புக்கு காலுக்கு அந்த மாதிரி கழுத்துக்கு அந்த மாதிரி அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சளி அதிகமாக பிடிக்கும்னு சொல்லிட்டு அவகிட்ட வந்து சளி மாத்திரை கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன டேப்லெட்டுன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஒரு மெடிசன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கால் வெடிப்புக்காக ஒரு மெடிசன் கொடுத்துருந்தாங்க. அதில் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். இதில் வந்து நான் பாதி எடுத்துக்கிட்டு வான்மதி அக்காவுக்கும் பாதி கொடுத்தேன். ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து அவங்க எல்லா மெடிசன்ஸுமே வந்து ஃப்ரீயாக கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்குது. இப்போ தொடர்ந்து நம்மளுக்கு சளி இருந்துச்சோ இல்லை தலைவலி இருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக ஆகும். அதனாலே நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சாப்பிடவே தோணலை. வேண்டாம், நம்மளுக்கு நிறைய மெடிசன்ஸ் நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது அப்படின்ட்டு நானும் கம்முனாயிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு வந்து எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நான் வீடியோ அப்லோட் பண்ணணுன்ட்டு நான் சீக்கிரம் சீக்கிரமாக கடகடன்னு இது பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய், எல்லாருக்கும் மிஸ் கேவல்.